Hello, welcome back to our channel Vasu lifestyle. எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இது வந்து சண்டே எடுத்த வீடியோ. இந்த ஃபுல் டே வந்து நம்ம என்னெல்லாம் குக் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ரெசிபிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சண்டே காலையில் ஃபஸ்ட்டு வந்து மீன் நண்டு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. வந்தோடனே நான் வந்து ஃபஸ்ட்டு மீன் வந்து கழுவிட்டு அதை வந்து மசாலாலாம் போட்டு வறுவலுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த மீன் வறுவல் வறுவலுக்கு வந்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறதுக்கு பதிலாக ரெண்டு ஸ்பூன் வந்து க கடல மாவு சேர்த்தோன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணலன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் அந்த டேஸ்ட் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ரிட்ஜு உள்ளார வச்சுட்டு இப்போ வந்துட்டு நண்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நண்டு சூப்பு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து அரை ஸ்பூன் வந்து சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படிங்கிறனால ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாமே போட்டுட்டு அதை நல்லா வந்து அதையும் வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து எல்லாமே நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வதக்கி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டை சேர்த்துக்கலாம். இதை வந்து லைட்டாக இடித்து போடுறதுனால போடலாம், இல்லை அப்படியே போடுறதுனால போடலாம். நான் அப்படியே போட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு இது கூட வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு தண்ணி, அதுக்கப்புறம் உப்பு. உங்களுக்கு உரப்பு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைனா கூடுதலாக பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு இறக்கணுன்னா சூப்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சூப்பு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். இது வந்து கோல்டு பசங்களுக்கு கோல்டாக இருந்துச்சுன்னா கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. என்னோடய பசங்களுக்கு லைட்டாக கோல்டாக இருக்குது, அதனால் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஒரு அடுப்பில் வந்து ஒரு அடுப்பில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நண்டு வறுவலுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டுருக்கேன். இன்னொரு அடுப்பில் வந்துட்டு மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிட்டுருக்கு. இப்போ வந்து அதுக்கு ஒரு மசாலா தேங்காய் பேஸ்ட்டாக இருப்போம், அதை அரைச்சி போட்டு அதை நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க நண்டை இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா வேக வச்சு இறக்கிக்கலாம். இந்த சைடு பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கு வந்து எல்லாமே மசாலா பொடி எல்லாமே போட்டு நான் வந்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் சேர்க்கணும். மூடி வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மீனை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் நல்லா வெந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். ஃபைனலாக வந்து நான் வந்து மீன் வறுவல் தான் செஞ்சிட்ருக்கேன். அப்படியே சைட் பை சைடாக க்ளீனிங் வேலையும் போயிட்டுருக்கு. பாத்திரம் விளக்குறது, அப்புறம் அடுப்பு மேடெல்லாம் துடைக்கிறது, இது எல்லாமே போயிட்டுருக்கு. அப்போ தான் குக்கிங் முடிகிறப்ப நமக்கு க்ளீனிங் வேலையும் முடியும். கொஞ்சம் சீக்கிரம் கிச்சனை விட்டு போயிடலான்னு சொல்லிட்டு டக் டக்குன்னு செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து மீன் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இப்போ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்துட்டு நான் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலான்ட்டு கடல மாவு இருந்தது, அதை வச்சு காராச்சேவ் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு கப் வந்து நான் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அரை கப் வந்துட்டு அரிசி மாவு. இப்போ இது கூட வந்துட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் மிளகு இல்லைன்னா இடித்து கூட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். இப்போ வந்துட்டு சூடான ஆயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கிறேன். கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு சப்பாத்தி மாவு பதம் அளவுக்கு, அதோட கொஞ்சம் இலகலாக வந்து பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இது மாதிரி ஒரு அரிகரண்டி வச்சுட்டு இது மேலே மாவு வச்சு தேய்ச்சி தேய்ச்சி விட்றேன். இந்த நைஸ் காராச்சேவ் வந்து எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். ஸோ அது வந்துட்டு கொஞ்சம் லேட்டாகிற மாதிரி இருந்ததுனால நான் வந்துட்டு சரி கொஞ்சம் கரண்டியில் செஞ்சுட்டு கொஞ்சம் மாவில் வந்துட்டு நான் இந்த மாதிரி நம்ம இடியப்பம் புளிவோம் இல்லையா, அதுக்கு அடுத்த சைஸ் கொஞ்சம் பெரிய ஓட்டையாக இருக்கும்ல, அதில் வந்து வச்சு புழிஞ்சிட்டேன். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. பட் வந்து டேஸ்ட்டெல்லாம் ஒன்றும் மாறல. அதோட இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது, அவ்வளோதான். இது வந்து டக்கு டக்குனுமே போட்டுடலாம். ஆனால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, அது கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுது, அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இப்போ ரெண்டுமே போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்நாக்ஸுக்கு கொஞ்சம் பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு மிச்சத்தை வந்து அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு இஞ்சி டீ சூடாக போட்டுட்டு அன்றைக்கி ஈவினிங் இப்படி தான் போச்சு எங்களுக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்ருங்க. இன்னொரு நல்ல வீடியோட மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.